எல்லா பிரச்சனைக்கும் நமக்கு தீர்வு கிடைச்சிரும், குழப்பம் தீர்ந்துரும். இந்த ஒரு வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில கடைசியாக அல்லாஹ் எந்த அறிவுரையை நபிகள் நாயகத்துக்கு சொன்னானோ அந்த அறிவுரையை கவனத்தில் வைத்து மார்க்கம் முழுமையானது என்பதை எல்லா நிலையிலும் நம்ம கடைபிடிக்கக்கூடியவர்களாக நம்ம அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.
இரு பாங்குகளுக்கு நபி வழியில் ஆதாரம் உண்டா? வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு இரு பாங்குகளுக்கு நபி வழியில் ஆதாரம் உண்டா?
அன்பு சகோதரர்களே, இது ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஜும்மாவுல வந்து Tamil நாட்டில் உள்ள 99% பள்ளிவாசல்கள்ல 2 தடவை பாங்கு சொல்லுவாங்க. எந்த பள்ளிவாசல் வேலூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா பள்ளிகள்ல என்ன செய்வாங்க, 2 தடவை பாங்கு சொல்லுவாங்க. ஒன்னு வந்து தொழுக வக்து வந்தோன்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து இமாமு மெம்பர்ல உட்கார்ந்தோன்னு சொல்லுவாங்க. ரெண்டு சொல்றதை பார்த்திருப்பீங்க. இமாமு வந்து மெம்பர்ல உட்கார்ந்து வரும்போது சவுண்ட் கேட்கலாம் பாருங்க.
இந்த பக்கம் சவுண்ட் கேட்கல.
ஏங்க இங்க இடம் காலியா இருக்கு, ஈஸியா இருக்கும், பிரச்சனை இல்லை.
ஹலோ ஹலோ,
அந்த ஓரத்தை விட்டு வந்துருங்க, இடம் இல்லாட்டி பரவாயில்ல.
ஆண்கள் இந்த பக்கம் வந்துருங்க,
இப்படி வாங்க, லேடிஸ் அந்த பக்கம் விட்டுருங்க.
லேடிஸ் அந்த பக்கம் வந்துடலாம். हाँ काम करेगा साउंड ज्यादा नहीं।
இது ஒரு முக்கியமான விஷயம் விளங்கிடணுங்க. வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையில நம்ம நாட்டில் சொல்றேன், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேலூரா இருந்தாலும் சரி, மொத்த இந்தியாவா இருந்தாலும் சரி, எல்லா பள்ளிவாசல்களும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, பக்து வந்த உடனே ஒரு பாங்கு சொல்லிடுவாங்க ஜும்மாவுக்கு. இமாமு மெம்பர்ல ஏறி உட்கார்ந்த உடனே அவருக்கு முன்னாடி நின்று கொண்டு ஒரு பாங்கு சொல்லுவாங்க. 2 பாங்கு சொல்லப்படுவதை வழக்கத்தில் இருக்கிறது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்துச்சா அப்படிங்கிறது கேள்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்படி இருக்கல. எப்படி இருந்தது என்றால், புகாரியில ஆதாரபூர்வமான Hadhees இருக்கிறது. நீங்க ஜும்மாவுடைய பாடத்துல கூட புகாரி தமிழாக்கம் இருக்கிறது, ஜும்மான்னு பாடம் இருக்கிறது, அதுல கூட நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். என்ன இருக்குன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலும் அபூபக்கருடைய காலத்திலும் உமருடைய காலத்திலும் ஜும்மாவுக்கு இமாம் மெம்பரில் அமர்ந்த பிறகு சொல்லப்படுகிற ஒரு பாங்கு தான் நடைமுறையில் இருந்தது. அந்த Hadhees ல வாசகம் இப்படி இருக்கு. ரசூலுல்லாஹ் காலத்திலையும் ஒரு பாங்கு தான், முன்னாடி ஒண்ணு சொல்றது கிடையாது. இமாம் மெம்பர்ல ஏறி உட்கார்ந்த உடனே தான் என்ன செய்வாங்க, அந்த ஒரு பாங்கு தான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலையும் ஒரு பாங்கு தான், உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலையும் ஒரு பாங்கு தான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் வந்த பொழுது, அந்த Hadhees ல இருக்குது, வந்த பொழுது கடை தெருவில், ஜௌராவில், ஜௌரானா கடை தெருவு, அது கடை தெருவுக்கு ஒரு பேர், ஜௌராண்டா கடை தெருவு இல்ல, ஜௌரான்னு ஒரு கடை தெருவுக்கு பேர், ஒரு பஜாருக்கு பேர், பர்மா பஜார்னு பேர் வைக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஜௌரா என்ற பகுதியில போய் இன்னொரு பாங்கை அவர் அதிகப்படுத்தினார். அப்படி ஜாதன் நிதாவு சாலிசு, மூன்றாவது இக்காமத்தை ஒரு பாங்குன்னு கணக்கு சேர்த்துக்குவாங்க, அதனால மூணு பாங்க, ரெண்டு இருந்தது, மூணாவது என்ன செஞ்சிச்சு, அந்த ஜௌராவுல அதிகப்படுத்தினாங்கன்னு இருக்கிறது புகாரில. இதுல ரெண்டு பாயிண்ட் நம்ம கவனிக்கணும். உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தில் வரைக்கும் ஜும்மாவுல வந்து ஒரு பாங்கு தான் இருந்துச்சு. மறுமையில அல்லாஹ் நம்மள்ட்ட வந்து உஸ்மானை ஏன் பின்பற்றலன்னு கேட்க போறதில்லை. நம்மள்ட்ட கேட்கறது மார்க்கத்தை சொல்லி தருவதற்கு அல்லாஹ் யார் அனுப்பி வச்சானோ அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எத்தனை பாங்கு சொன்னாங்களோ அதான் நம்ம சொல்லணும். அவங்க காலத்துல ஒண்ணுதான் இருந்துச்சு, சரியா போச்சா, ஒரு பாங்கு தான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சதை செய்யறதா இருந்தா கூட அவங்க என்ன பண்ணாங்கன்னா பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லல, கடத்தருவுல போய் தொழுகைக்கு டைம் ஆச்சு எல்லாம் போங்க நாங்க ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. லேட்டா வர ஆரம்பிச்சாங்க மக்கள்லாம். அவர் கூட ஏன் இப்படி பண்ணாருன்னு கேட்டா, லேட்டா வர ஆரம்பிக்கிறாங்க, Bayan பண்ணும்போது யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க, முன்னாடியே போய் அறிவிச்சோம்னு சொன்னா மக்கள்லாம் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு கடத்தெருவுல தான் அதை சொன்னாங்களே தவிர எங்க சொல்லல, பள்ளியில சொல்லல. உஸ்மான் காலத்துல கூட, உஸ்மான் காலத்துல செஞ்சாலும் அது மார்க்கம் இல்ல, இருந்தாலும் அந்த Hadhees ல இருக்கிற வாசகப்படி எடுத்தா கூட அது பஜாரில் சொல்லப்பட்டதே தவிர பள்ளி வாசல்ல உள்ள பாங்கு ஒண்ணுதான். அதனால ஜும்மாவுல ஒண்ணுதான் சொல்லணும், சவுதியில ஒண்ணுதான் சொல்லுவாங்க, அரபு நாடுகள்ல ஒண்ணுதான் சொல்லுவாங்க. நீங்க வந்து நம்ம அகல Hadhees பள்ளிகள்ல பெரும்பாலானது ஒண்ணுதான் சொல்லுவாங்க. நம்ம அந்த மதுஹப்புல தான் நினைச்சிட்டாங்க அப்படி அதை வந்து ரெண்டு பாங்காக்கி கூட்டம் வராது, கூட்டம் வராதுங்கிறதுக்காக செய்யறது, கூட்டம் வரலங்கிறதுக்காக வேண்டி இதை உண்டாக்கி இருக்கிறாங்க. இமாமு ஏறணும்னு பாங்கு சொன்னா அதுக்கப்புறம் தானே மக்கள் புறப்பட்டு வருவாங்க, பாதி Bayan போயிரும்ல, பேசும்போது ஆள் இல்லாம இருக்குதுங்கிறதுக்காக இந்த அஜத்துமார்கள் அதை உண்டாக்குனாங்க, நியாயப்படுத்திட்டு இருக்கிறாங்க. மார்க்கத்துல வந்து முன்னாடி வருவதற்குரிய சிறப்புகளை சொன்னா வந்துருவாங்க. ஒட்டகம் கொடுத்த நன்மை இருக்குது, ஆடு குர்பானி கொடுத்த நன்மை இருக்குது, கோழி குர்பானி கொடுத்த நன்மை இருக்குன்னு Hadhees இருக்கிறது. அதுகளை சொல்லி மக்களுக்கு புரிய வச்சு வர வைக்கணுமே தவிர சட்டத்தை வளைக்க கூடாது. அவங்களுக்கு கூட்டம் வரலங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யக்கூடாது, சட்டத்தை வளைச்சிருக்கிறாங்க. ரெண்டு பாங்கு சொல்றது பிதத்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒரு வழிமுறை, அதை தவிர்க்கணும், மாத்தணும். அவங்களே ரசூல்லா சொல்லணும்னு ஒத்துக்குவாங்க. மதுஹப்ல கேட்டா கூட ரசூல்லா காலத்துல இல்ல நாங்க ஒத்துக்கிறோம் அப்படிம்பாங்க. அப்ப ஏன் நீ செய்யறேன்னு கேட்கணும். வேற.
அஸ்ஸலாமு அலைக்கும். பெண்கள் தரப்புல ஒரு கேள்வி கேட்கறாங்க, ஒரு ஆண் கேள்வி ஒரு பெண் தரப்பு கேள்வி. கேளுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். சொல்லுங்கம்மா.
இப்போ கஞ்சில் அரிசி துவா இருக்கு இல்லையா, அது ஓதலாமான்னு கேக்குறாங்க. அது இல்லாம அது அல்லாஹ்வுடைய பேர் தானே, அது ஓதலாமா அப்படின்றாங்க. அப்புறம் பல சூறாக்கள் இருக்கான், அது வந்து பரக்கத்துக்கு, நோய் நிவாரணம், சாப்பாடு என்னைக்குமே குறையாம இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு.
சரி.
அதெல்லாம் ஓதலாமான்னு கேக்குறாங்க.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Islam அதாவது Quran ஐ பொறுத்த வரைக்கும் சில சில அத்தியாயங்களை சில சில நோக்கங்களுக்காக ஓதலாம்னு சொல்லி ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறாங்க. பணக்காரனா ஒரு இதை ஓதிக்கிட்டு வாங்க, உங்க செல்வம் குறையாம இருக்கிறதுக்கு அதை ஓதிக்கிட்டு வாங்க, இப்படி Quran ல உள்ளதுதான். ஆனாலும் இந்த மாதிரி Quran ல உள்ள எந்த சூறாவாவது நம்மளை பணக்காரனுக்கா ஓதுறதுக்கா அருளப்பட்டுச்சான்னா அதுக்கு அருளப்படலை. அப்படிலாம் இருந்தா சஹாபாக்கள்லாம் ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு ஒரு நாளைக்கு அதுவும் இல்லாம பச்சை தண்ணியை குடிச்சிட்டு இருந்தாங்க பாருங்க. சஹாபாக்கள் முறையிடுவாங்க ரசூலுல்லாஹி கிட்ட, வயிற்றுல கல்லு கட்டிக்கிட்டு. அந்த மாதிரியான வறுமையில அதிகமா ஓதுனாங்க. இத்தனைக்கும் இந்த சூறாக்களை எல்லாம் அதிகமா ஓதுன உம்மத்து அவங்க தான். நம்ம Quran ஐ ஜாஸ்தி ஓதுறது இல்ல. அவங்களே அந்த வறுமையில தான் கடைசி வரைக்கும் இருந்தாங்களே தவிர வறுமையை போக்குவதற்கு என்றெல்லாம் ஒரு நோக்கத்துக்கு ஓதினார்களே. ஆனால் ஓதுவது Quran ஆ இருந்தா கூட அந்த நோக்கம் சரியில்லாட்டி தூக்கி மூஞ்சில் எறிஞ்சிருவான்ல. ஒரு மனிதன் தொழுகிறான், ஒரு ஆளு 100 ரூபா தருவாருங்கிறக்கா தொழுகையாகுமா? தொழுகிறது வந்து வந்து ஆகிரத்துல சவாபு அடைவதற்காக தொழுவணும். அப்ப சூறாக்களை எழுதி வைத்துக் கொண்டு இன்னென்ன சூறாவுக்கு என்னென்ன நன்மைன்னு சொல்றாங்க பாருங்க, அதெல்லாம் கிடையாது. சில சூறாக்களுக்கு நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் சிறப்புகள் இருக்கிறது. அந்த சிறப்புகள் என்னன்னா ரெண்டு வகை தான் சிறப்பே இருக்கிறது. ஒன்னு வந்து மறுமையில் நன்மை கூட கிடைக்குங்கிற மாதிரி. உதாரணமா குல்ஹு அல்லாஹ் அஹதுங்கிற சூறா இருக்கு, இஹ்லாஸ். அது ஓதுனீங்கன்னு சொன்னா Quran இல் 3ல் 1 பங்குக்கு சமமானது. 1/3 10 ஜுசு ஓதுனதுக்குரிய நன்மை கிடைச்சு போயிடும். குல்ஹு அல்லாஹு அஹதுங்கிறத வந்து ஓதி கொண்டிருந்தால் அது 3ல் 1 பங்கு ஓதுன நன்மை. இது Hadhees ல இருக்கிறது. படுக்கைக்கு போகும் பொழுது இந்த குல்ஹு அல்லாஹ் அஹதுங்கிற சூறாவையும் ஃபலக் நாசு 113 114 அந்த சூறாவையும் குல்யாயுல் காஃபிருங்கிற சூறாவையும் ஆயத்துல் குர்சியையும் இதுகெல்லாம் நீங்க ஓதிட்டு படுத்தீங்கன்னு சொன்னா சைத்தானிடமிருந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், அல்லாவிடமிருந்து சைத்தானை விட்டும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு ஆதாரம் இருக்கு. அது மறுமை சம்பந்தப்பட்ட நன்மையை அதிகப்படுத்துறது. இது போக நோய் இருக்கிற நோய், சில நோய்க்கு ஓதி பார்க்க சொல்லிருக்கிறாங்க. அல்ஹம்து சூரா, ஃபலக்கு நாசுங்கிற சூரா, நோய்பட்டு அதான் ரசூலுல்லாஹ் ஓதுவாங்களாம். பெரிய பெரிய அத்தியாயங்கள்லாம் ஓத மாட்டாங்க. நோய் வாய்ப்பட்டாங்கன்னு சொன்னா ஃபலக்கு நாசு 113 114 அந்த சூறா ஓதி கையில ஊதி மேனி பூரா தடவிக்கிடுவாங்க அப்படின்னு Hadhees ல இருக்கிறது. அது மாதிரி ஒரு ஆளுக்கு தேள் கடிச்சதுக்காக வேண்டி அல்ஹம்து சூரா ஓதி அபு சைதுல் குத்ரிங்கிறவங்க ஓதி பாக்குறாங்க, விஷக்கடி இறங்கிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது அதை அங்கீகரிக்கிறாங்க. அது எப்படி உனக்கு அது ஒரு நிவாரணம்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்லாம் கேட்கறாங்க. அந்த மாதிரி நோய் நிவாரணத்துக்காக வேண்டி ஃபலக்கு ஓதலாம், நாசு ஓதலாம், ஆயத்துல் குர்சி ஓதலாம், அல்ஹம்து சூரா ஓதலாம். அது மாதிரி சில துவாக்கள் இருக்கு, இதான் ஓதலாம். இதை தவிர வறுமையை நீக்கிறதுக்கு, குழந்தை குட்டி பெறுவதற்கு புள்ளையே இல்லை, நீ இந்த சூறா ஓதிக்கிட்டு இருந்தா புள்ள பிறந்துரும் அப்படின்னு ஆதாரம் கிடையாது. சோத்துக்கு லாட்டரி அடிக்கிறான், இந்த சூறா ஓதி இருந்தா நீ சோத்துக்கு பஞ்சம் இருக்காது, இந்த சூறா ஓதினா சொந்த வீடு கட்டிக்கிருவ, இந்த சூறா கட்டினா உன் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும், இப்படி எந்த அறிவிப்பும் கிடையாது.